Welcome back to Benhur Maja vlogs.
Benhur Maja vlogs. நாங்க இன்னைக்கு நாங்க இன்னைக்கு பேர்ட்ஸ் பார்க் வந்திருக்கோம். என்ன தலைவா?
Birds இல்ல, பட்ஸ்னா காது குடையிறது. பேர்ட்ஸ் பார்க்.
சரி, பறவை பேர்ட்ஸ் பேர்ட்ஸ்.
பேர்ட்ஸ் சொல்லு. பேர்ட்ஸ்
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது தெரியுது, நீ மூடு.
இந்த இருக்கு உங்க சீட்டு. சோகா சொன்ன தலைவா.
நல்லா தமிழ்ல சொல்லு, தமிழ்ல சொல்லு.
சரி, டைம் ஆயிடுச்சு. பறவைகள் சரணாலயம் திருச்சிக்கு வந்திருக்கோம். அங்கே பார்.
இன்னைக்குப்பா என்ன இந்த வெயில், செம்ம வெயில் இன்னைக்கு, சமாளிக்க முடியல.
இந்த நார நாய நேற்று மொட்டை மாடி போய் அப்பளம் காய வச்சு முதுகுலாம் கொப்பளம் வந்து கீழே ஓடியாந்து, ஆனா வெயிலுன்னா ரொம்ப நேற்று என்னமோ ஃபாரின்ல இருந்து கூலிங்கான கண்ட்ரில இருந்து இறங்குன மாதிரி ஏ அப்பா என்ன ஏ வெயிலாம்.
ஓ, நம்மெல்லாம் நேத்துல மழையில இருந்து எவ்வளவு சில்னஸா
இரு.
நீங்க மூட்டு வாங்க ப்ரோ, போலாம்
இருந்துச்சு.
இல்ல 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 ஏய் இங்க வா வா.
வாங்க போங்க.
இது என்ன மாசம்?
சொல்லு, என்ன மாசம்?
இது என்ன மாசம்?
பத்து மாசம், கூடிய
இது நீ சொல்லு என்ன மாசம் இது?
மார்ச்.
சீக்கிரம் பத்து மாசம்.
மார்ச்.
ஆமா, என்ன எட்டு மாசம் டெலிவரி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ்.
திருச்சியில ஏப்ரல்ல மேலாம் வந்து பொழந்துடும் ரெண்டா. நீ இதுக்கே இந்த வெயில் ஓவர் மயிர பொழந்து.
எதை பழக்கம்?
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். Sir S I sir.
இப்ப நாங்க வீடியோ எடுக்க வந்தோன்னா ஒரு முட்டையில இருந்து கோழி குஞ்சு, கோழி குஞ்சா வாத்து குஞ்சா
வாத்து குஞ்சு அது
ஆத்து குஞ்சு.
ஏதோ ஒன்று பிறந்துச்சு. அதனால என்ன தலைவா?
கண்டிப்பா.
என்ன கண்டிப்பா சொல்லுங்க.
என்ன கண்டிப்பா. அதனால நம்ம விளாக் வந்து எடுக்க வந்தப்ப அந்த வாத்து குட்டி பிறந்ததுனால
அட அடுத்து வாங்க. வாத்து குட்டி இல்ல குஞ்சு,
கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
குட்டி தான் அது.
குஞ்சுங்க, வாத்து
வாத்து குஞ்சு.
நீ கொஞ்சம் அதனால அந்த வாத்து குட்டி வந்து பென்கர் மஜா விளாக்ஸ் ஷார்ட்டா வச்சு பிஎம்வி, இப்படி அது பேர் வந்து மிஸ்டர் பிஎம்வி.
குஞ்சுங்க
அந்த வாத்து பேர் யாரா வந்தாலும் சரி திருச்சியில மிஸ்டர் பிஎம்வினா அந்த வாத்து குட்டி எடுத்து வெளியே கட்டுவாங்க.
அத அதை வந்து நான் தத்து எடுத்துக்கிறேன். சரி, இன்னொன்னு என்னன்னா அதை நான் தத்து எடுத்துக்கிறேன். ஒரு அரை கிலோ வந்தோடனே எடுத்துக்கிட்டு போறேன் சந்தோஷமா.
வெட்டிக்கிட்டே உள்ள இறக்கிறீங்க.
இது வந்து இதுதான் இதுதான் பெரிய வாத்துக்குட்டி,
நூறுரூவா நூத்தம்பது ரூபா காசு. இது வாத்து குட்டி இல்ல பன்னி குட்டி.
பன்னிக்குட்டி. ஏய் வாடா,
லவுடு.
ஏன் லவடேப்பா
இவனுக்கு ஒண்ணு வச்சிருக்கேன் அடுத்து கான்செப்ட். இது யார் ஓபன் பண்ணது?
நல்லா தமிழாத்தம் என்ன பையன் என்ன தம்பி போடாது புது ஓப்ப புது சந்தோஷம் பூர்வி பறவை தாய் சந்தோஷம் ஹாப்பி பாய்.
அதாவது ஃபர்ஸ்ட் பேசுனது வந்துட்டு அதாவது இப்போ அவன் பேசுனது வந்துட்டு ஃபர்ஸ்ட் கலைஞரோட வயசு பேசினான். இது வந்து தம்பி தம்பின்னு சொன்னது வந்து அப்பாவோட புள்ளையோட புள்ள வந்து ஓப்பன் பண்ணுச்சுன்னு சொல்றான். அதாவது யாருன்னா உதயநிதி ஸ்டாலின்.
எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா என்ன மாதம்?
இது வந்துட்டு பிப்ரவரி பிப்ரவரி மாசம் ஓப்பன் பண்ணாங்க.
மார்ச். இதெல்லாம் வச்சு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஓப்பன் பண்ணாங்க.
உன்னையெல்லாம் வச்சு
இன்னைக்கு பதிமூணு, ஒரு மாதம் ஆயிடுச்சு.
ஒரு மாசம் பத்து நாள்.
அதே மாதிரி அறுபதாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடம் இருக்கு. நூறுக்கு மேற்பட்ட பறவைகள், கலர் கலர் பறவைகள் இருக்கு.
ஆனா ஒவ்வொரு பறவைக்கும் தனித்தனியா ஃபீடிங் இருக்கு, சாப்பாடு கொடுக்க முடியும்.
ஃபீடிங் இருக்கு. அதுங்க என்ன சாப்பிடுமோ அதான் கொடுக்க முடியும். நீ கொண்டு போய் நீ கொண்டு
நீ வந்துட்டு காராச்சவு பன்னு மிச்சர் லேசு கொடுத்தீங்கன்னா சிக்கிட்டு செத்துரும்.
செத்துரும், உன்னை தூக்கி உட்கார வச்சிருவாங்க. அடுத்து என்ன இருக்கு? செயற்கை செயற்கையான அருவி இருக்கு, செயற்கையான குளங்கள் இருக்கு. பறவைகள் எல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக குகை மாதிரிலாம் இருக்கு.
அதாவது பாம்பு வகைகள் இருக்கு, பாம்பு வகைகள் இருக்கு, தவளை வகைகள் இருக்கு, எலி வகைகள் இருக்கு,
பாம்பு வகை
கோழி வகைகள் இருக்கு.
ஃபாரின் பேர்ட்ஸ் இருக்கு, சைனா நெருப்பு கோழி இருக்கு. தலைவனை கொத்திருச்சு, மண்டையில கொத்திருச்சு.
மண்டையிலே கொத்திடுச்சு. விஷப்பாம்பு இருக்கு. எங்கன்னு கேக்குறியா? விஷப்பாம்பு
கடல் பன்னி இருக்கு, எங்க நீ கேக்குறியா? அங்க போயிட்டு இருக்கு பாரு.
ஜெயில் மாதிரி இருக்குடா. எங்கடா போறீங்க? டேய் ஓகே ஓகே.
வந்துட்டீங்களா? எல்லாரும்
இல்ல இல்ல இருங்க இருங்க, நல்லா போலாம் இருங்க.
ஒருத்தவன்லாம் அவன் லூ அவன் லூசு தான், அவனை விட்டுருங்க.
இல்ல இல்ல இருங்க தலைவா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர்
மொத்தமா
ஆ இருக்கு, அதுக்காக தான் இருங்க. அப்ப நீ போ, இல்ல டிக்கெட் வேணுமா போ.
பில்லு என்கிட்ட தான் இருக்கு. மெண்டல் எல்லாம் உள்ள வர மாட்டீங்களாங்க்கா? நான் ஒருத்தன் மெண்டல் வருவான், அந்த கத்திரிப்பு கலர்ல பூ போட்ட சட்டை போட்டிருப்பான். இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு சட்டையை பார்த்துருக்க மாட்டீங்க.
எல்லாம் பைத்தியத்தையா கூட்டு வந்து விளாக் பண்ண சொன்னா அப்படிதான் இருக்கும். அது பேர் சம்பந்தமே இல்லாம நின்னு சாஞ்சு நிக்குது. மயில் எப்படி நிக்கணும்னு தெரியல, மயில் இப்படி நிக்குமா?
எப்பா வா போதும் வா. முத்து, உன்னை உன்னை கூப்பிட்டாங்கடா. அரை டிக்கெட் யாருன்னு கேட்டாங்க.
ஏ பைத்தி, ஏ அரை டிக்கெட் யாருன்னு கேட்டாங்க. நாங்க பைத்தியம் அங்க நிக்குதுன்னு சொல்லிட்டோம். வா நீ வா,
அக்கா வந்துட்டாங்க.
டிக்கெட் வாங்கினீ எங்க?
அது கத்திரிப்பூ சட்டையில அவன்பா பூ போட்டிருக்கிறது அப்படின்னு கேட்டாங்க.
அந்த பிரபலமான ஆள் தான்.
ஒரு டிக்கெட்டை இப்ப நான் கிழிச்சு போட போறேன்.
ரெண்டு டிக்கெட் ஜெராக்ஸ் எடுத்திருப்பாங்க, கண்டுபிடிச்சிருங்க கரெக்டா. நம்ப நம்ப முடியாது.
ஆமா, எல்லாம் மோசமான பயில கள்ள நோட்டு அடிக்கிற குரூப்பு இவங்கெல்லாம்.
மோசமான ஆளுங்க இவங்கதான். இவன் மோசமான ஆளு.
ஏதோ தராங்க, வாயில போட்டு தின்னு தொலைச்சிடாதீங்க, அதெல்லாம் பறவைகளுக்கு கொடுக்கும்.
என்னக்கா இன்னும் என்ன தொலைச்சு மொத்தம் அஞ்சு பேருக்கா?
ஒன்று ரெண்டு மூணு மூணு மணல்ல பாய் இருக்கு.
அப்படியே சட்டியை கொடுத்துருவீங்களா?
இது பூசணிக்காய் விதைங்களா?
உங்ககிட்ட
பூசணி விதை தான். ஆ
சூரியகாந்தியா?
Thanks.
எது
லாக் பண்ணிட்டாங்க.
அவன் பண்ணிட்டாங்களா? சரி,
அவன் நல்ல பையங்க. அதே
நோக்கு
லாஸ்ட் வரலும் இது வச்சுக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமா.
இன்னும் கொஞ்சம் கொடுங்கக்கா,
லாஸ்ட் வரலும் பெரிய பேர்ட்ஸ்லாம் அங்க பெரியல லாஸ்ட் வரலும்
நீ தின்றுவாங்களே.
இன்னும் கொஞ்சம் கொடுங்கக்கா.
இருக்கு.
எங்களுக்கே பத்தாது.
என்ன சரிண்ணா, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, போடுங்க.
இடையில எல்லாம் கேட்டா கொடுக்க மாட்டோம். எங்களை இவ்வளவுதான் கொடுக்க சொல்லிருக்காங்க. நாங்க நாங்களாதான் சார்லாம் கொடுக்குறோம். பாருங்க, அவ்வளவுதான்.
பார்த்தீங்களா
மறுபடியும் கேட்க கூடாது. இங்க பாருங்க,
பார்த்தீங்களா அவங்களுக்கு மட்டும் கொடுக்குறீங்க பாரு. சரி, இந்த கை கொடுத்தீங்க, இந்த கை கொடுங்க.
ஏய் என்ன வருதுங்க?
சார் போங்க சார்.
ஏய் என்ன வருது? நல்லா இருக்கு.
ஏ இதையா பறவைகள் கொடுக்குறது வாயா.
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அஞ்சோட ஐந்திணையோட பிளேஸும் அங்கே செட்டப் பண்ணியிருக்காங்க.
சரி, மருதம்னா என்ன?
சரியா? அதான் ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் விக்கிபீடியா
ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, நோட்ஸ் எடுத்துட்டு வந்துடுறோம். ஒண்ணு கொஞ்சம்.
இல்ல இல்ல சொல்றோம்ல, அதான் எங்க செட். இப்போ கடல் சார்ந்த இடம், காடும் காடு சார்ந்த இடம், மலை மலை சார்ந்த இடம்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
அதெல்லாம் உண்மையிலுமே தத்ரூபமா இருக்கு, நல்லா இருக்கு.
எது கடல் எது காடு?
அது செட் பண்ணிருக்காங்க.
இல்ல கடல் நீ எங்க பார்த்தீங்க?
கடல் இல்ல, அந்த ஃபால்ஸ் போற மாதிரி இருந்துச்சு.
இல்ல கடல் கடல் சார்ந்த இடம் இல்ல. இப்ப கடல் எங்க பார்த்த நீ?
அடுத்து பார்ப்போம்ல, செட்டப் இருக்குங்க இருக்குங்க, வீடியோல பாத்துட்டேன்.
அடுத்து கடல் இல்ல, கடல் இல்ல. எங்க வீடியோல பார்த்துட்ட? அப்ப நீ இவ்வளவு நேரம் எங்கள்ட்ட வந்து நீ வீடியோல பார்த்தா உருட்டி இருக்க, ஜென்ரல் நாலேஜ் இருக்குன்னு நினைச்சு நான் கூட ஏமாத்துறேன் உன்னைய பார்த்து.
சூப்பரா இருங்க. அது காவடியா இருக்க போன் இருக்கு நம்ம கையில.
ஆனா ஒண்ணுங்க, கொடுத்த சூரியகாந்தி விதை பூரா தின்னது கிளி கிடையாது, இந்த ஆளு தான். வீடியோல பாருங்க, எதுக்கு வீடியோ பண்ணேன்?
சூரியகாந்தி கிளி எண்ணெய்,
கிளி, சூரியகாந்தி கிளி இது
என்ன இல்லைங்க அது?
சூரியகாந்தி என்ன நல்லது, மண்டையில முடி வளரும்.
அப்பெல்லாம் கிடையாது, கொழுப்பு தான் வளரும். உனக்கு இன்னும் தொங்கும், உனக்கு தெரியாத உனக்கு.
அப்படி நிஜமாவா? நிஜமாவா?
நிஜமாங்க.
போடு, இப்ப விக்கிபீடியா போடு, சூரியகாந்தி விதை உடம்பு ஏறுமை, அதான் நீ போடுன்னு இப்ப நீ போடு, நீ போடு.
விக்கிபீடியா பைத்தியம்.
இப்ப என்ன வந்து உடம்பு ஏறுமா ஏறாதான்னு கேட்டீங்களா? இப்ப காட்டுல வந்து யானை மதம் முடிச்சு உள்ள வைக்கிறாங்கல்ல, அதை மயக்கிறதுக்கு வந்து மூணு விஷயம் தான் கொடுப்பாங்க.
ம்
ஒன்று கரும்பு, இன்னொன்று வந்துட்டு வெல்லம், இன்னொன்று சூரியகாந்தி விதை. இது மூணு மூணு தான் கொடுப்பாங்க அதுக்கு. ஏன் அப்படின்னா சூரியகாந்தி விதை வந்து காட்டுல கிடைக்கிற புரோட்டீன் வந்து அது உடம்புக்கு ஏறுன்றதுக்காக கொழுப்பு சத்து அதிகம். நீ என்ன பண்ணுவ, அடுத்த வீடியோவுக்கு இப்படிதான் வருவ, அடுத்த வீடியோக்கு இப்படிதான் வருவ.
கேட்டியா? சொல்லு. இது இரு, கரும்பு ஓகே, கரும்பு ஓகே, இன்னொன்னு என்ன,
இது வந்து
வெள்ளம்.
வெல்லம்.
வெல்லம் ஓகே. இந்த இவ்வளவு ஒரு விதைய எடுத்து யானை கிட்ட கொடுப்பாங்கன்னா அது திங்குமா?
ஓ, அது யானைக்கு ஒண்ணு கிடையாது, ஒரு மூட்டை கொடுப்பாங்க.
சொல்லு தலைவா, நீ சொல்லு, என்ன வேணாலும் சொல்லு.
ஓ, உனக்கு தான் ஒண்ணு, உனக்கு தான் ஒண்ணு, யானைக்கு மூட்டை தான் கொடுப்பாங்க.
இது ஒண்ணுன்னா தின்னுது. மூட்டை எப்படி மூட்டை அள்ளி கொட்டிக்குமா?
அரைச்சு மாவு உருண்டை கொடுக்குறாங்கல்ல, அது என்ன உருண்டை? அதான் அது.
மாத்திட்டாங்கடா. இந்த கப்பல் இருக்குல்ல, இந்த கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல திருச்சியில வெள்ளம் வந்து அந்த அக்கா பார்த்து சிரிச்சுட்டு போறாங்க, பைத்தியக்காரங்க வளர்றாங்கடா.
ம்
ரெண்டாயிரத்தி அஞ்சுல திருச்சியில வெள்ளம் வந்தப்ப அவ்வளோ பேர் மக்களை போய் நான் நான் எங்கள் தாத்தா நான் எல்லாம் இதில் தான் போய் காப்பாற்றணும்.
ஆ தாத்தா பேரு
அது வேணாம், அது வீடியோவில் அவர் பிரபலமாக அவருக்கு பிடிக்காது அவருக்கு.
உன் பேரு?
என் பேர் ஃபயர் ராஜா.
பயர் வேணாம், ஒண்ணு வேணாம், ராஜா.
சரி, இதில் போய் காப்பாற்றணும்.
சரி.
அதுக்கப்புறம் வெஸ்ட் நினைவு சின்னமாக கொண்டாந்து இங்கே கேட்டாங்கன்னு சொல்லி கொடுத்துட்டோம். ஆறு கோடி கவர்மெண்ட் கேட்டுச்சு, ஆறு கோடி கொண்டாந்து என் வீட்டில் மேட்டை மாடியில தான் போட்டு வச்சிருந்தேன், பரணியில இருந்து.
யாரு கேட்டது உன்ட்ட வந்து? எங்க வந்து கேட்டாங்க? சரி, இதை மாடியில போட்டு வச்சிருந்த. நீ இப்ப எத்தனை வாடகை வீட்டுல இருக்க? இது எத்தனை வாடகை வீட்டுல இருக்க?
ஆ கப்பல் வீடு வந்து
முன்னாடி உள்ள வாடகை வீடு வந்து நாலாவது மாடி, நாலாவது மாடியில உன்னை ஓனர்கிட்ட பர்மிஷன் கேட்டு மேல வந்து போட்டு வச்சிருந்த. இதெல்லாம் நம்பணும்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
மம்மி படத்துல பாத்தீங்கன்னா பிரமிட்னு ஒன்று வரும் பாருங்க, இந்த வாயிலிருந்து தேலா கூட்டம் அந்த படம். அது வந்து மம்மி ஹவுஸ். இது இது வந்து இப்போ தமிழ்நாடு அரசு வந்துட்டு இங்கே ரெசார்ட் கட்டி விட்டுருக்காங்க. யாரு கட்டி விட்டுருக்காங்கன்னா இங்கே பறக்கிற பறவைகளுக்கெல்லாம் ரெசார்ட் கட்டியிருக்காங்க. அதனால வந்துட்டு நைட் ஆனால் உள்ள போய் சின்ன சின்ன பொந்து இருக்கு பாருங்க, அதெல்லாம் அழகா தூங்கிக்கும். அதனால ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு வீடு செட்டு செட் பண்ணியிருக்காங்க.
ஆமா உண்மைதான்.
ஏன்னா எல்லா எல்லா பறவைக்கும் ஒரே மாதிரி மெத்தட் கிடையாது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி. இதெல்லாம் வந்துட்டு சின்ன சின்னது, பெருசுக்கெல்லாம் அந்த பெரிய பெரிய கூண்டு மாதிரி.
சிலருக்கெல்லாம் மரத்துல வீடு கட்டி வச்சிருக்காங்க.
நாங்க சிறகு அடிப்போம் அந்த மாதிரியா?
இதுக்கு வந்துட்டு அங்க கட்டி வச்சிருக்காங்க. அங்க பாருங்க, அதுதான். அங்க பாருங்க, அந்த கூண்டுக்கு வெளியே விட்டுருவாங்க போய் ஆறு மணிக்கு மேல. எத
இங்க பாருங்க, இந்த பையன்கிட்ட எவ்வளவு அழகா சொல்லி பண்ணுங்க. இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன், பணம் கம்மியா தீர்ந்து போச்சு இந்த பயல்கிட்ட. இப்ப பணம் என்கிட்ட அதிகமா இருக்கு. மனுஷனோட வாழ்க்கை எப்படின்னு பாருங்களேன். இப்ப பாருங்க, பாத்தீங்களா, இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனா நான் யாரு, இப்படி விட்டுருவேன்.
அப்படி கிடையாது, குளிக்கல இருந்தாலும் பறவை ஏறிடுச்சு.
ஓ என்ன போயா வாயா இருந்துட்டான், பறவையை விட்டதுக்கு போயா வாயா இருந்துட்டான். ஏய் என்னை பத்தி தெரியும்ல, சரி விடு, கோவப்படாத விடு. சாப்பிட்டியா?
வா சஞ்சய்.
இரு வரண்டா. இந்த பையன் வந்து என்னை வந்து வீடியோல பாத்துருப்பான் போல. ஆனா அவன் கூட ஒரே ஒரு போட்டோ எடுக்குன்னு சொல்லி ரொம்ப கெஞ்சினா.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இங்க பாரு, இங்க கேமரா திருப்பு.
ஆமான்னு சொல்றான்.
அவ சொந்தக்கார பையன் கூட்டு வந்து அந்த காசு கொடுத்து பேச சொல்லிட்டு இருக்கான். பாருங்க, இது வந்து நம்ம அந்த பழைய கௌபாய் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மண்டை ஓடு வச்சு ஒரு படத்தை எடுத்திருப்பாங்க ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடக்ஷன்.
யானையெல்லாம் செத்து கிடக்குறோம்.
ஆஹ் அந்த மாதிரி இது. அதனால வந்து அந்த கௌபாய் படத்துல வர மாதிரி இது. ஆனா அது ஒரிஜினல் எருமை கிடையாது, மாவு எருமை. அவ்வளவுதான்.
இல்ல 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 ஒரிஜினல் இல்ல இல்ல நிஜமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஒரு சண்டை நடந்துச்சு.
சொல்லிட்டு இருக்கப்ப ஒரு எருமை உள்ள வருது. ம்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன சண்டை?
திருச்சி தாண்டி அவுட்டர் லால்குடி பக்கத்துல ஒரு பெரிய போர் நடந்துச்சு.
சரி.
சோழ தேசம், சோழ தேசம் இல்ல
ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சோழ தேசம்.
நம்மளுக்கும் இல்ல இல்ல அப்ப இருந்து சொன்ன தெரியாதுடா.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அப்ப வந்து பாகுபலியில வரும்போது ஒரு மாடு, அந்த மாதிரி ஒரு மாடு வந்தது.
ம் ஆமா. ஆ
அப்ப அந்த மாட்டுக்கும் கடைசியா என்னை தான் இறக்கி விட்டாங்க.
அந்த மாடு வந்து இப்போ ஹைதராபாத் ஃபிலிம் ஸ்டோர்ல இருக்கு.
இல்ல அப்பங்க அது மாதிரி என்ன சொல்றேன்.
சரி சரி
அப்ப வந்து என்னைய அந்த மாடுக்கும் எனக்கும் சண்டை.
சரி.
அப்ப இறக்கி விட்டப்பதான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சாரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பன்னெண்டு இல்ல அப்ப வந்து எங்க பரம்பரையில நான் சரி சரி இப்ப அப்பனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
எந்த வருஷம் சொன்னீங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இப்போ உங்க வயசு எத்தனை? இப்ப வயசு என்னன்னு? சரி, பொய்மை அதனால கரெக்டா சொல்லியா? ஏன் ஏன் அப்படி மாத்தி மாத்தி பேசுற?
உனக்கு ஆடவும் தெரியல. சரி பேசாம உக்காடுறானா கேட்கவும் மாட்டேங்கிற.
ஏ போடா, எல்லாம் எங்களுக்கு தெரியும்.
வந்துட்டு இப்போ எல்லா பறவையும் இருக்குல்ல, இந்த பறவைகளோட குணாதிசயம் இருக்கும், கேரக்டர்ஸ்.
ம்
ம்
இப்போ வந்து நான் ஒவ்வொரு பறவையா சொல்லுவேன், ஒவ்வொரு பறவையா சொல்லுவேன். நீ அந்த மாதிரி நான் நடிக்கணும், ஓகேவா? ஆ ஓகே.
ம்
முத்து, உனக்கு எந்த பறவைடா பிடிக்கும்?
இதுல ஒண்ணுமே இல்லைண்ணே.
ம் உன்கிட்ட தான் ஒண்ணுமே எங்களுக்கே தெரியுமே.
கேட்கிற கேள்வி பதில் சொல்லு. கேட்கிற
சரி சொல்லுங்க சொல்லுங்க,
உனக்கு எந்த பறவை மாதிரி பண்ணா பிடிக்கும்?
ஏதோ சொல்லுங்க, செஞ்சிடும்.
எது சொன்னாலும் நொட்டி தள்ளிடுறாரு, எல்லாத்தையும் நடிச்சிடாரு. எலி பாம்பு பூரா எல்லாத்தையும் நடிச்சு காட்டிடுறாரு.
அப்படியா? சரி ரைட்டு.
ப்ரோ பெரிய ஆளு,
ஆ ஃபர்ஸ்ட் நீ. ஏய் ஈமு கோழி. அட ஆ
போடா, என்ன சொல்றான்?
ஈமு கோழி அத பாரு.
நல்லா பாத்துக்க அப்படின்னு.
ஐயோ ஐயோ அந்த அக்கா வராங்க.
ஆ காக்கா.
என்னக்கா அவ்வளவுதான் வந்துட்டோம்க்கா. பர்ஃபார்மன்ஸ் பாருங்க, ஹெவியா போயிட்டு இருக்கு.
அவ்வளவுதான். முத்து
கிளி கிளி கிளி
மயில்
மயில் மயில். அடாடாடாடாடாடா, என்ன தொகைகள். அடுத்து என்னது? வேற என்னது?
மல்டி டேலண்டா இருக்காங்க. கேரளா வந்து ஒன்னு இறக்குனது பெரிய விஷயம்.
ஆ இல்ல தலைவா, சென்னை.
கேரளா தான் தலைவா. ம் சென்னை சென்னை மட்டும் தான் அமெரிக்கா.
பன்னிக்குட்டி.
ஏ அந்த அக்கா கூப்பிடுறாங்க. ஏய் ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க,
போகணுமா? சரி வந்துருங்க, வந்தாங்க ரெடியா.
சஞ்சய் நம்மளை வார்னிங் கொடுத்துட்டாங்க, அலும்பு பண்றீங்கடா நீங்க.
ஆ போ, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் அலம்பு பண்றீங்கன்னு வார்னிங் கொடுத்துட்டாங்க.
தாங்க முடியல.
வாடா ஏய் வாடா, நான் பேசிக்கிறேன், பயப்படாங்கடா.
அக்யூஸ்லி ஏ ஒன்லி ஏ ஒன்னா இருக்கீங்க.
இப்ப பாரு.
இந்த ஆளை நம்பாதீங்க.
ஏய் நான் நான் கேட்க இல்ல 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 நான் கேட்கிற கேள்வியில பயப்படுறாங்க பாருங்க.
என்னைய காட்டி கொடுத்து சாக்லேட் வாங்கி தின்ன மாதிரி அங்கே போய் என்னைய போட்டு கொடுத்து வெளியே ஓடிடுவான் அந்த ஆளு. ஏறிவா ஏறிவா ஏறி.
என்னக்கா உட்காரு. அதான் அதான் நான் அப்பயே சொன்னேன் உட்காரக்கூடாதுன்னு சொன்னேன். இந்த இந்த ஆள் தான் நீ தான் உட்காந்தா அது பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச
என்ன அரெஸ்ட் பண்ண போறீங்களா?
சீடு மாட்டுக்கு என்ன பண்ண சீடை கொடுத்துருப்ப.
பாத்தியா நான் என்ன சொன்னேன் நான்? ஏன்னா வந்துட்டு இந்த ஆள் வந்துட்டு இப்படிதான் கேரளால வந்துட்டு என்னை காட்டி கொடுத்து சாக்லேட் வாங்கி தின்னான்.
தெரிஞ்ச கம்பெனி அப்படின்னாங்க.
இப்ப இந்த அக்காட்ட என்னை காட்டி கொடுத்து உள்ள உட்கார வச்சுட்டான். இப்ப
தம்பி போ, வெளியே போ, வெளியே போ ராஜு, போயா வெளியே, நீ போய் வெளியே போயா.
யாரு நீ மூடிட்டு வெளியே வாயா போத, நீ வெளியே வாயா போத,
ஒரு இடத்துல உட்காந்து.
வெளியே தலையா. வராங்க, போயிட்டாங்க, வராங்க.